ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது Erode kalki சேனல். இதில் நாங்கள் இன்றைக்கி பரதநாட்டிய ஃபங்க்ஷனோட டூர் போட்டிருக்கோம். இது எங்கே நடந்தது அப்படின்னா பவானி லக்ஷ்மி நகரில் நடந்தது. ஒரு கோயில் கும்பாபிஷேகம். அதுக்காக எங்களோட பிரின்சஸ் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இதோ வந்துட்டுருக்காங்க. ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் ஸ்டேஜுக்கு போயிட்டுருக்கோம். வாங்க எல்லோரும் ஃபங்க்ஷன் பார்க்க போகலாம்.
वत्सस्वां देव्योक्तं विभाव्य
ஓம் ஓம் ஹிருதயாய பாமின்யே நமः.
शिरसे கவச்சாத கட்கின்யே நமः.
ஓம் ஓம் சிகா சக்ரண்யே நமः. ஓம் நேத்ரேभ्यः பாஷாங்கே நமः.
ஹஸ்திராத காம்பின்யே நமः.
மூலேன ஏகத்வம் விபாவ்ய முத்ரயா பரமீகிருத்ய நமஸ்வதா ஸ்வாஹாந்தமூலேன பாத்யத்வயம் ஆச்சமனத்ரயம் அர்ഘ்யமேகம் தத்வா.
ஹஸ்தே யோனிமுத்ராமாபத்ய
இதோ ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
துயரது கொடு சுப்பிரமணி படும் உன்ன மதனிடை இபமாகி
அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புண மதனிடை இபமாகி
அப்புற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே.
அப்புற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெரு.
இதுக்கப்புறம் நான் சாங்ஸ் அப்லோட் பண்ணலைங்க. ஏன்னா எனக்கு காப்பி ரைட்ஸ் ஆகுது. வீடியோ வேறு என்னால் ஃபர்தராக போட முடியல. அதனால தான் எல்லாத்தையுமே நான் வாய்ஸாகவே கொடுக்குறேன். இது தக தகவென ஆடவா பாடல் எல்லோரும் கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷனில் நாங்கள் ஓரளவுக்கு சினிமேட்டிக் சாங்ஸ் தான் போட்டிருக்கோம். ஆனால் நாங்கள் மேக்ஸிமம் பியூர் கிளாசிக்கல் தான் பண்ணணும்னு நினைப்போம். இது வந்து மக்கள் வந்து எந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது எங்கள் குருநாதர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. சரிங்களா? ஏன்னா அந்த இடத்துல மக்களுக்கு என்ன மாதிரி பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஃபங்க்ஷன் பண்ணுவோம்.
சரிங்களா? ஏன்னா எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க இந்த ஃபங்க்ஷன் பார்த்துட்டு. அவங்க எல்லாருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. இந்த குழந்தைங்க இந்த அளவுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணதே எங்களுக்கு பெரிய விஷயம். ஏன்னா வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆனதே ஒரு 8:25 ஆயிடுச்சு. நாங்கள் முடிக்கும்போது ஒரு 10:20 அந்த பக்கமாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க எங்களையா ரெகக்னைஸ் பண்ணி அனுப்பும்போது நாங்கள் சாப்பிட போகும்போது மணி ஒரு 10:45ங்க. இந்த குழந்தைங்க அவ்வளோ தூரம் இருந்து தூங்காமல் இவ்வளோ தூரம் பண்ணி கொடுத்ததே பெரிய விஷயம். எல்லா ஃபங்க்ஷனுமே இந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சில ஃபங்க்ஷன் லேட்டாகும், ஒரு சில ஃபங்க்ஷன் நேரமாக முடியும். அதுக்கு எல்லாத்துக்குமே ஒத்துழைப்பது குழந்தைங்களும் குழந்தைங்களோட பேரண்ட்டும் தான். அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த ஃபங்க்ஷன் இவ்வளோ தூரம் போச்சு அப்படின்னா பேரண்ட்டு, குழந்தைங்க, அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷனை எங்களுக்கு கொடுத்த கமிட்டி மெம்பர்ஸ் அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் ப்ராக்டிஸுங்க. அதில் தான் இந்த குழந்தைங்க இந்த அளவுக்கு ஆடிட்டுருக்காங்க. அவங்களுக்கு உந்துதலாக இருந்தது மக்கள் தட்டின அந்த கைத்தட்டல் தான். அந்த கைத்தட்டலுக்காக தான் ஒவ்வொரு கலைஞர்களும் ஏங்குறாங்க. அது இந்த குழந்தைங்களுக்கு ரொம்பவே கிடச்சிது இந்த ஸ்டேஜில். அது ரொம்ப மகிழ்ச்சியாக நாங்கள் சொல்லிக்க விரும்புகிறோம். இது வரைக்கும் எங்களோட வீடியோஸை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு இன்னும் ரொம்ப பூஸ்ட்டாக அமையும். இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் எங்களுக்கு அவங்களே வந்து டின்னர் ப்ரொவைட் பண்ணாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஷால் போத்தி அவங்களுக்கு ஒரு கௌரவமும் பண்ணாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி நிறைய உள்ளூர் ஃபங்க்ஷன்ஸ் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட கிளாஸஸும் சூரம்பட்டி 4 ரோட்லேயும் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடும் எங்கள் கிளாஸஸ் நடந்துகிட்ருக்கு. விருப்பம் உள்ளவங்க இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you, thank you so.